ஆண்டவருக்கே ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் எனக்கு செய்த மிகப்பெரிய ஒரு விஷயத்தை, அவர் வாக்கு மாறாதவர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் நான் உங்களுக்கு சாட்சியாக கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து டிரைவராக இருக்கிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சென்னையிலேருந்து அகர்தலா அப்படிங்கிற ஒரு ஊருக்கு வண்டி வந்து லோடு டெலிவரி போகிறதாக இருந்தது. அது பார்த்தீங்கன்னா கல்கத்தாவில் ஒரு டெலிவரி, அசாம் திப்ருகரில் ஒரு டெலிவரி, அதுக்கப்புறமாக திரிபுரா ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய அகர்தலாவுக்கு மூணாவது டெலிவரி. இப்படி மூணு இடத்துக்கு நான் லோடு ஏற்றிட்டு வண்டி வந்துக்கிட்டு இருந்தேன். இதில் ரொம்ப சங்கடமான ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா திரிபுரா ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய அகர்தலா. இதுக்கு போகிற வழிகள் ரொம்ப மோசமான வழிகள் மற்றும் வழிப்பறிக்கொள்ள நிறைய பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி போயிட்டு வந்த டிரைவர் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. இன்னொன்று விசாரிச்சது ஃபுல்லாக அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. நான் ரொம்ப மன கஷ்டத்தோடு ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணிகிட்டே வண்டி எடுத்துகிட்டு போனேன். ஆண்டவர் எனக்கு ஒரு வசனத்தை தந்தார். நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே. இதோ நீங்கள் சோதிக்கும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான். 10 நாள் உபத்திரவப்படுவீர்கள். ஆகிலும் நீ மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். ஆண்டவர் வாக்கு மாறாதவர். நான் கரெக்டாக அசாமில் லோடு இறக்குன டேட்டு 6ஆம் தேதி 8வது மாதம் போய்கிட்டு அங்கேருந்து நான் கிளம்பி அகர்தலா போயிட்டு வந்திருக்கிறேன். வரக்கூடிய டேட்டு 15ஆம் தேதி 8வது மாதம். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10வது நாள் ஆண்டவர் எனக்கு கொடுத்த வாக்கின் பிரகாரமாக என்னை கொண்டு வந்து அதே அசாம் ஸ்டேட்டில் நான் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஃப்ரீயாக வர மாதிரி எனக்கு வழி பண்ணி தந்துட்டார். இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, நம்ம ஆண்டவர் நம்மகிட்ட கேட்குறது மரண பரியந்தமும் உண்மையாக இருக்கணும். மரண பரியந்தம் நம்ம உண்மையாக இருந்தோம் அப்படின்னா ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்கு மாறாதவராக எப்போவுமே நமக்கு அன்போடு இருப்பார் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். நன்றி. ஆண்டவருக்கே ஸ்தோத்திரம்.